உடல்ல இறங்குற சாமி எப்போது விட்டு விலகும்? என் மேலே ஒரு சாமி வருதுங்க. என் சாமி என்னைய விட்டு எப்போது விட்டு விலகும் அப்படிங்கிறதான் நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க, சாமி முன்னாடி வந்துச்சுங்க, இப்போ சாமியே வரமாட்டுது, நானும் ரொம்ப கடுமையாக விரதம் பிடிச்சேன், ரொம்ப பயபக்தியாக நான் இருந்தேன், ஆனால் இருந்தாலும் சாமி என் மேலே வரலை, என்ன காரணம்னு தெரியலை, நான் செஞ்ச பிழை என்னன்னு தெரியலை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்காக நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரிங்க, பொதுவாக உடம்புல வர்ற சாமி விட்டு விலகுமா அப்படின்னா அவ்வளவு எளிதாக இந்த உடலை விட்டு, இந்த தேகத்தை விட்டு அந்த சாமி விட்டு விலகிறது. ஏன்னா தெய்வம் முடிவெடுத்துருச்சு அப்படின்னா எது நடக்குது, எது நடந்துச்சு, எது நடக்க போகுது அப்படிங்கிற எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு தான் அந்த தெய்வம் யார் மேலே, என் மேலேனாலும் உங்கள் மேலேனாலும் அந்த சாமியாடிய மேலே அந்த சாமி இறங்கும். சரிங்க, இருந்தாலும் எது மாதிரியான சூழ்நிலையில நம்ம மேலே வர்ற சாமி நம்மளை விட்டு விலகும்? ஒரே ஒரு விஷயந்தான், தெய்வத்தை சுமக்கிறேன் அப்படின்னா எனக்கு என்னுடைய தேகத்துக்கு ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கணும், ஒரு சில ஒழுக்கமான செயல்பாடுகள் இருக்கணும், நான் நேர்மையில் சத்தியத்தின் வழியில் நான் நடக்கணும், பழி பாவ செயல்களுக்கு நான் துணை போகக்கூடாது, தீ வினைகளுக்கு உடன் போகக்கூடாது. என்னால் 4 பேர் நல்லா தான் இருக்கணுமே தவிர நான் அவங்கள படுற கஷ்டத்துக்கு நான் ஒரு காரணமாக இருந்துடக்கூடாது. அதுதான் நம்ம மேலே வர்ற சாமியை சுமக்கிற அந்த சாமியாடிகளுக்கு இருக்கிற முதன்மையான அடிப்படை தகுதிகள். சரி, இருந்தாலும் எப்படி விலகுச்சு அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகள், எப்போ விலகும்? இப்போ ஒரு சில யதார்த்தமான நிகழ்வுகளை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். என் மேலே இப்போ சாமி வருதுங்க, ஆனால் இப்போ வரலை, எனக்கு காரணம் என்னன்னு புரியலை. அப்போ நான் யோசிக்கிறேன், என்னடா என் சாமி வந்துச்சு பேசிச்சு, நான் உணர்ந்தேன், இப்போ என் மேலே சாமியே வரலை, அது என்ன என்ன விளக்கம்னு புரியலையே அப்படின்னு என் சாமியை கட்டிட்டாங்களா, என் சாமி என்கிட்ட பேச மறுக்குதா, சாமி இருக்கா அப்படிங்கிற மாதிரி 1000 குழப்பங்கள் நமக்குள்ளே ஓடும். ஒரே ஒரு விஷயத்தை அன்பர்கள்ட்ட புரிஞ்சுக்கிறணும். என் மேலே வர்ற சாமி என்னை விட்டு விலகுது அப்படின்னா முதல்ல நான் செய்த பிழை என்ன, நான் என்ன தவறு செஞ்சேன், நான் சரியா இருந்தேனா? சரி, நான் சரியா இல்லைங்க. சரியா இல்லை அப்படின்னா எது மாதிரியான விஷயங்களில் சரியா இல்லை அப்படின்னா ஒரு சில பழி பாவ செயல்களில் பில்லி சூனியம் செய்வினை ஏவல் இது மாதிரியான செயல்பாடுகளில் நான் இறங்கிட்டேன், நான் ஈடுபடுறேன், அதனால் சத்தியத்தின் வழி நிற்கிற மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா என் மேலே இருக்கிற சாமி என் மேலே கோவப்பட்டு என்கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி நிற்கும். இது ஒன்று. இன்னொன்று, நான் சுத்தபத்தமாக இல்லை, நான் என் தெய்வத்தை சுமந்துக்கிட்டு சுத்தமாக இல்லாமல், சுத்தபத்தமாக இல்லாமல், காமம் சார்ந்த விஷயங்கள்லையோ அல்லது சுத்தமான விஷயங்கள்ல இந்த உடல் இந்த தேகம் இல்லை அப்படின்னா என் மேலே கோவப்பட்டு என் சாமி விட்டு விலகி நிற்கும். சரிங்க. அது இல்லாமல் ஒரு சில கர்மா, ஒரு சில வினை, பழி பாவ செயல்களில் நான் செய்கிற ஒரு தவறான செயலால் இப்படி ஒரு பழி பாவங்களை நான் ஏற்றுட்டேன் அப்படின்னா கோவத்தில் என் சாமி என்னைய விட்டு விலகி நிற்கும். சரி, இப்படியெல்லாம் என்னை விட்டு விலகி நிற்கிற சாமி என் மேலே திரும்ப வருமா, இல்லை வராமலே போயிருமா? கண்டிப்பாக திரும்ப வரும். அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, நான் எது மாதிரியான என்னுடைய நடவடிக்கைகள், என்னுடைய செயல்பாடுகள், என்னுடைய சிந்தனைகள் இருக்கோ அதை நான் திருத்திக்கிட்டேன், அதை நான் மாற்றி அமைச்சுக்கிட்டேன், நல்ல வழியில் நான் நடந்தேன் அப்படின்னா என்னை விட்டு பிரிஞ்ச சாமி மறுபடியும் என் கூட வந்து சேரும், இந்த தேகத்தை தொடும். சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டும். இதெல்லாம் நான் சரியாக தாங்க இருக்கேன். ஆனால் இருந்தாலும் சாமி என் மேலே வரமாட்டுது. என்ன என் சாமி என்ன என்னை என்கிட்ட இருந்து மறிச்சிட்டாங்களா, இல்லை என் மேலே வர சாமியே வரக்கூடாதுன்னு எதுவும் கட்டு கட்டிட்டாங்களா, இல்லை சாமியை கட்டிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு சில கேள்விகளுக்கு பதில் என்ன அப்படின்னா, எனக்கு ஒரு சில என் மேலே வர்ற சாமி என்கிட்ட பேசலை அப்படின்னா எனக்கு ஒரு சில அறிகுறிகள் காட்டும். இது போன்று தவறான செயல்பாடுகள் நடந்தால் என் உடல்ல எனக்கு அறிகுறிகளை காட்டி கொடுக்கும். எப்படி என்னைய மீறி ஒரு சில தவறுகள் நடந்துச்சு அப்படின்னா இந்த உடல்லையும் அதே சமயம் அந்த தெய்வத்திற்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு எனக்கு கனவுலையும் அந்த தெய்வம் எனக்கு காட்டி கொடுத்துரும். அதுக்கு நான் காரணமாக இருக்க மாட்டேன். ஆனால் இருந்தாலும் இதுதான் நடந்திருக்கு, இதனால தான் அப்படிங்கிற மாதிரி கனவுகளில் என் சாமி முதல்ல என்கிட்ட காட்டி கொடுக்கும். சரி, இது இல்லாமல் வேற என்ன? இதெல்லாம் இல்லைங்க, சாமியெல்லாம் கட்டலை, யாராலையும் தெய்வத்தை கட்ட முடியுமா? கட்டலை. நான் நல்லா ஒழுக்கமாக இருக்கேன், நல்லா பயபக்தியாக இருக்கேன், சுத்தபத்தமாக இருக்கேன், இருந்தாலும் என்கிட்ட வந்த சாமி என்கிட்ட வரலைங்க அப்படின்னா தெய்வத்தோட நிலைமை என்ன? என் சாமி என் மேலே வந்த சாமி எல்லையில் தேவையான எல்லாம் கிடைக்குதா? என் தெய்வம் நின்று துடிகொண்டு பேசுதா? நான் உணரலாட்டினாலும் என்னுடைய மக்க அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்க உணர்றாங்களா? இல்லைங்க, யாருமே உணரலை அப்படின்னா ஏன் அந்த தெய்வம் பேசலை அப்படிங்கிறத நாம் ஆராய்ஞ்சு பார்க்கணும். அதை எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா, குற்றம் குறை இருந்துச்சு அப்படின்னா மன்னிப்பு கேட்டு அபராத காணிக்கை கட்டி தெய்வத்துக்கு பரிபூரணமா எல்லா மக்களும் கடுமையான விரதம் மேற்கொண்டு அந்த தெய்வத்துக்கு தேவையானதை நிறக்க செஞ்சு ஆதியில முன்னோர்கள் எப்படி வழிபட்டு வந்தாங்க, சகல மரியாதையோட எப்படி அந்த தெய்வத்தை வழிபட்டு வந்தாங்களோ அதை நம்ம திருப்பி செஞ்சோம் அப்படின்னா அந்த தெய்வத்தை நம்ம உணர முடியும். மறுபடியும் அந்த தெய்வம் அந்த குலமக்கள்கிட்ட பேசும். சரி, இது ஒன்று. இது இல்லாமல் என் மேலே வர்ற சாமி விட்டு எப்படி விலகி இருக்கும், என் மேலே எப்படி விட்டு விலகும் அப்படின்னா, ஒன்று அந்த குலதெய்வ எல்லை ஏதாவது ஒரு சில பேராபத்துகளில் ஏதாவது ஒரு சில தெய்வங்கள்லாம் காட்டி கொடுக்கும். எப்பா என்னுடைய ஆயுதம் பறி போயிருச்சு, என்னுடைய எல்லை இருப்பிடம் பறி போயிருச்சு, ஏன் எனக்கு இந்தந்த பேராபத்துகள் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு சில அந்த எல்லையில் அந்த தெய்வங்களுக்கு ஒரு சில பேராபத்துகள் ஏற்பட்டாலும் அந்த தெய்வம் கொஞ்சம் விலகி நிற்கும். அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் மேலே வராமல் கொஞ்சம் அச்சப்பட்டு நிற்கும். சரிங்க, இதுதாங்க இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் தான் சாமி நம்மளை விட்டு பேசாம விட்டு விலகிறதுக்கு உண்டான காரணங்களா இருக்குமே தவிர வேற எதுவுமே இருக்காது. சாதாரணமாக ஒரு மனுஷன் மேலே ஒரு சாமி வந்துச்சு அப்படின்னா அவ்வளவு சீக்கிரமாக அவ்வளவு எளிதாக அவங்கள விட்டு விலகிறது. குலசாமிங்கிறது என் பெத்த தாய் மாதிரிங்க. என் பிள்ளை தப்பு செஞ்சாலும் பிள்ளை அந்த நேரத்தில் கோவப்பட்டாலும் மறுநாள் கட்டி அணைச்சிரும். அது குலகாரனாக இருந்தால் கூட என் பிள்ளை அப்படின்னு துடிக்கிற அந்த தாய் உள்ளம் கொண்டதுதான் குலதெய்வம். அதனால எவ்வளவு ஒரு சில தவறுகள் செஞ்சாலும் அதெல்லாம் மன்னிச்சு நம்ம சாமி நம்மளை பரிபூரணமாக ஏற்றுக்கிறோம். ஆனால் நாம செய்த தப்பை மறுபடியும் செய்யாம நம்மளை நாம திருத்திக்கிறோம், நம்மளை திருத்திக்கிறோம். சரிங்க, அப்படியே என்னால் எதுவுமே செய்ய முடியலைங்க, நான் எதுவுமே செய்யலை, நான் தெய்வம் எப்படி இருக்கணுமோ அப்படி இல்லை, கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கேன், எதுலையுமே நான் சரியா இல்லைங்க அப்படின்னா அந்த சாமி என்னை விட்டு வேற பக்கம் போகுமா அப்படின்னா கண்டிப்பாக மாறும். எப்போ மாறும்? பொறுத்து பொறுத்து பார்க்கும். 1 வருஷம், 2 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம், 20 வருஷம் கூட பொறுத்து பார்க்கும். ஆனால் எப்போது தன்னுடைய வாகனமே தனக்கு நிலையில்லாம இருக்கு அப்படிங்கிற ஒரு பட்சத்துல எப்போது நான் இருக்கேன் அப்படின்னு என் பிள்ளைகிட்ட காட்டணும், என் பிள்ளைக மூலியமா என் மக்களுக்கு நான் நல்லது செய்யணும்னு நினைச்சா அந்த கும்பல இருக்கிற உண்மையும் சத்தியமும் நீதியும் நேர்மையின் பக்கம் இருக்கிற பங்காளிகளுக்கு குலமக்களுக்கு அந்த சாமி வரும், அருள் வர வாய்ப்பு இருக்கு. அதனால சாமியை சுமக்கிறது சாதாரண காரியம் அல்ல. மடியில நெருப்ப கட்டினதுக்கு சமம். ஒரு சாமியை நான் சுமக்கிறேன் அப்படின்னா எனக்கு பல அதிகாரங்களும் பல கட்டுப்பாடுகளும் பல விதிமுறைகளும் எனக்கு விதிக்கப்படும். அதெல்லாம் நான் சரியா இருந்தா தான் எனக்கு நல்லது, என் மேல வர்ற சாமிக்கு நல்லது. நானும் வளர்ச்சி பெறுவேன், என் மேல இருக்கிற சாமியோட சக்தியும் வளர்ச்சி பெறும். அப்படி நான் வளர்ச்சி வரும்போது, என் சாமியோட சக்தியும் வளர்ச்சி வரும்போது அதனால நன்மை அடைய போறது எல்லா மக்களும், அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட எல்லா மக்களும் தான். எல்லா சாமியாடிகளும் அப்படித்தான் இருப்பாங்க. ஆனா இந்த பதிவுல இது போன்ற ஒரு சில விஷயங்கள் தான் நம்ம மேல வர்ற சாமி விட்டு விலகிறதுக்கு காரணமா இருக்குமே தவிர வேற எதுவுமே இருக்காது. ரொம்ப இல்லைங்க, பெருசா இல்லைங்க, ஒன்னே ஒண்ணுதான், சத்தியத்தின் வழி. இது ஒன்றை மட்டும் பிடிச்சுக்கிட்டீங்கன்னு வைங்களேன், கொம்பாதி கொம்ப வீராதி வீரன், பல மாந்திரிக தாந்திரிக எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் உங்க மேல இருக்கிற சாமிய உடல்லையும் ரத்தத்திலையும் சதையிலையும் கலந்துருங்க. அவ்வளவு சீக்கிரமா பிரித்து எடுக்க முடியாது. நான் என் மேல வர்ற சாமிக்கு ஒண்ணுமே செய்யலாட்டினாலும் மனதளவில் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தாலும் என்னை விட்டு விலகாதுங்க. என் சாமியை நான் நினைச்சு வணங்காம கும்பிடாம என் சாமியை பத்தி நான் சிந்திக்காம நான் இருந்தாலும் நான் சத்தியத்தின் வழியில இருந்தா என் சாமி என்னை விட்டு விலகவே விலகாது. என்கிட்ட இருந்து எதையுமே எதிர்பார்க்காது. ஆனா இதுல நான் சத்தியத்தின் வழி நான் மாறி நின்னேன் அப்படின்னா அந்த நேரத்துல மட்டும்தான் தெய்வம் நம்மை விட்டு விலகும் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலியமாக அன்பர்களுக்கும் சாமியாடிகளுக்கும் நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.